அனைத்து ஜோதிட நண்பர்களுக்கும் அனைத்து ஜோதிட ஆர்வலருக்கும் உலகத்தமிழ் ஜோதிட ஆர்வலர் அனைவருக்கும் சிவஜோதிட ஆராய்ச்சி மையம் வழங்கும் பிருகுநந்தி நாடியின் திருமண பொருத்தம் பார்க்கும்போது கவனிக்க வேண்டியவை என்ன அப்படிங்கிறத பற்றி இப்போ பார்க்கலாங்க. அனைவருக்கும் வணக்கம். திருமண பொருத்தம் பார்க்கும்போது ரெண்டு பேர்த்தோட ஜாதகத்தையும் இணைக்கிறதுக்கு முன்னாடி தற்போது உள்ள கோச்சாரம் என்ன, மன வாழ்க்கை அமையுமா அப்படிங்கிறத பார்க்கணுங்க. அடுத்து இருவர் ஜாதகத்தில் உள்ள ஆயுள் விஷயத்தை கவனிக்கணும். விபத்து சந்திக்கக்கூடியதாக இருந்தால் அதை வந்து தவிர்த்து விட வேண்டும். அப்புறம் மூணாவது பாயிண்ட் பா என்னன்னு பார்த்தீங்கன்னா, பெண்ணின் ஜாதகத்தில் ஏழாம் அதிபதி ஆணின் ஜாதகத்தில் ஆறு எட்டு பன்னெண்டில் அமையக்கூடாது. நாலாவது பாயிண்ட். அதே போல் ஆணின் ஜாதகத்தில் ஏழாம் அதிபதி பெண்ணின் ஜாதகத்தில் ஆறு எட்டு பன்னெண்டாக அமையக்கூடாது. அஞ்சாவது பாயிண்ட், பெண்ணின் ஜாதகத்தில் செவ்வாய் ஆண் ஜாதகத்தில் சுக்கிரனுக்கு ஆறு எட்டு பன்னெண்டாக இருக்கக்கூடாது. ஆறாவது பாயிண்ட், பெண்ணின் ஜாதகத்தில் செவ்வாய்க்கும் ஆறு எட்டு பன்னெண்டாம் அதிபதி பெண்ணின் ஜாதகத்தில் ஏழில் இருக்கக்கூடாது. ஏழாவது பாயிண்ட், ஆணின் ஜாதகத்தில் சுக்கிரனுக்கு ஆறு எட்டு பன்னிரெண்டாம் அதிபதி லக்கணத்துக்கு ஏழில் இருக்கக்கூடாது. எட்டாவது பாயிண்ட், இருவர் ஜாதகத்திலும் ஏழாம் அதிபதி ஆறு எட்டு பன்னெண்டில் அமையக்கூடாது. ஒன்பதாவது பாயிண்ட், பெண்ணின் ராசியோ நட்சத்திரமோ ஆணின் ஆறு எட்டு பன்னிரெண்டு ராசிகளுடனோ நட்சத்திர நட்சத்திரங்களுடனோ சம்பந்தம் பெறக்கூடாது. அவ்வாறு ஆண் ராசிக்கு கவனிக்கவும். பத்தாவது பாயிண்ட், ஆண் ஜாதகத்தில் சுக்கிரனுக்கு வீடு கொடுத்த கோள் லக்கணத்துக்கு ஆறு எட்டு பன்னெண்டில் இருக்கக்கூடாது. பதினொன்றாவது பாயிண்ட், பெண் ஜாதகத்தில் செவ்வாய்க்கு வீடு கொடுத்த கோள் லக்கணத்துக்கு ஆறு எட்டு பன்னெண்டில் இருக்கக்கூடாது. பன்னெண்டாவது பாயிண்ட், பத்தாம் அதிபதி ஒரு ஜாதகத்தில் வலுவுடன் வலுவுடனும் மற்றொரு ஜாதகத்தில் வலு இழந்த நிலையும் இருக்கக்கூடாது. அதாவது நீச்சம் அடையக்கூடாதுங்க. அதே மாதிரி ஆறு எட்டு பன்னெண்டில் இருக்கக்கூடாது. பதிமூணாவது பாயிண்ட், சுக்கிரன் செவ்வாய் இருவர் ஜாதகத்திலும் ஆறு எட்டாக இருக்கக்கூடாதுங்க. பதினாலாவது பாயிண்ட், ஆண் ஜாதகத்தில் சுக்கிரன் குரு ஆறு எட்டு ஆகவும் பெண் ஜாதகத்தில் செவ்வாய் குரு ஆறு எட்டு ஆகவும் செவ்வாய் சுக்கிரன் ஆறு எட்டு ஆகவும் உள்ள ஜாதகத்தை இணைக்கக்கூடாது. பதினஞ்சாவது பாயிண்ட், பெண் ஜாதகத்தில் சந்திரன் என்ற ராசிக்கு ஆறு எட்டில் ஆண் ஜாதகத்தில் சூரியன் இருக்கக்கூடாது. பதினாறாவது பாயிண்ட், ஆணின் எட்டாம் அதிபதி பெண்ணின் ஜாதகத்தில் ஒன்று ஏழில் அமரக்கூடாது. பதினேழாவது பாயிண்ட், இருவர் ஜாதகத்திலும் அஞ்சு ஏழுக்குரியவர்கள் பரிவர்த்தனை அடையக்கூடாது. பதினெட்டாவது பாயிண்ட், இருவர் லக்கணமும் சிற லக்கணமாக அமையக்கூடாது. பத்தொன்பதாவது பாயிண்ட், இருவர் ஜாதகத்திலும் ஏழு பதினொன்றாம் அதிபதிகள் பரிவர்த்தனை பெறக்கூடாது. இருபதாவது பாயிண்ட், செவ்வாய் வலுவுறந்த ஜாதகத்துக்கு செவ்வாய் வலுவான ஜாதகத்தை இழை இணைக்கக்கூடாது.
இருபத்தொன்னாவது பாயிண்ட், பெண்ணின் ஏழாம் பாவாதிபதி ஆண் ஜாதகத்தில் பாவாதிபதியாக சாரம் பெறக்கூடாது. இருபத்தி ரெண்டாவது பாயிண்ட், பெண்ணின் ஜாதகத்தில் ராகு கேது நின்ற வீட்டின் அதிபதி ஆணின் ஜாதகத்தில் நீச்சம் ஆகக்கூடாது. இருபத்தி மூணாவது பாயிண்ட், ஆணின் ஜாதகத்தில் ராகு கேது நின்ற வீட்டு அதிபதி பெண்ணின் ஜாதகத்தில் நீச்சம் ஆகக்கூடாது. இருபத்தி நாலாவது பாயிண்ட், ஆணின் சந்திரன் உள்ள ராசியில் பெண்ணின் ராகு கேது குறிப்பிட்ட பாகையில் இருக்கக்கூடாது. இருபத்தஞ்சாவது பாயிண்ட், பெண்ணின் சந்திரன் உள்ள ராசியில் ஆணின் ராகு கேது குறிப்பிட்ட பாகையில் இருக்கக்கூடாது. இருபத்தாறாவது பாயிண்ட், குரு பிளஸ் ராகு இணைந்த ஆண் ஜாதகத்துக்கு செவ்வாய் ராகு இணைந்த பெண் ஜாதகத்தை இணைக்கக்கூடாது. இருபத்தி ஏழாவது பாயிண்ட், சந்திரன் பிளஸ் ராகு இணைந்த இருவர் ஜாதகங்களுக்கும் சூரியன் பிளஸ் ராகு இணைந்த இருவர் ஜாதகங்களையும் இணைக்கக்கூடாது. இருபத்தெட்டாவது பாயிண்ட், பெண்ணின் செவ்வாய்க்கு ஒன்று அஞ்சு ஒன்பதில் கேதுவும் ஆணின் சுக்கிரனுக்கு ஒன்று அஞ்சு ஒன்பதில் கேதுவும் உள்ள ஆண் பெண் ஜாதகங்களை இணைக்கக்கூடாது. இருபத்தொன்பதாவது பாயிண்ட், ஆண் ஜாதகத்தில் சுக்கிரன் கேது சேர்க்கை இருந்தால் பெண் ஜாதகத்தில் செவ்வாய் ராகு சேர்க்கை இருந்தால் சேர்க்கக்கூடாது. முப்பதாவது பாயிண்ட், ஆண் ஜாதகத்தில் குரு கேது சேர்க்கை இருந்தால் பெண் ஜாதகத்தில் சுக்கிரன் கேது சேர்க்கை இருந்தால் சேர்க்கக்கூடாது. முப்பத்தொன்னாவது பாயிண்ட், ஆண் ஜாதகத்தில் சுக்கிரன் ராகு சேர்க்கை இருந்து பெண் ஜாதகத்தில் சுக்கிரன் ராகு சேர்க்கை இருந்தால் சேர்க்கக்கூடாது. முப்பத்தி ரெண்டாவது பாயிண்ட், ஆணின் ஜாதகத்தில் சுக்கிரன் நிற்கும் இடம் பெண்ணின் லக்கணமாகவே அமைவது சிறப்பு. முப்பத்தி மூணாவது பாயிண்ட், பெண்ணின் ஜாதகத்தில் குரு நிற்கும் இடம் ஆணின் லக்கணமாகவே அமைவது சிறப்பு. இரு முப்பத்தி நாலாவது பாயிண்ட், ஆண் ஜாதகத்தில் குரு சூரியன் செவ்வாய் வலு குறைந்து நின்றால் அதற்கு பெண் ஜாதகத்தில் ஆண் கோள்கள் ஒற்றை ராசியில் வலு பெற்று பெண் ஜாதகத்தில் இணைக்கக்கூடாது. முப்பத்தஞ்சாவது பாயிண்ட், குரு பிளஸ் சந்திரன் இணைந்த ஆண் ஜாதகத்துக்கு அக்கா தங்கை பெண்ணுக்கு இல்லாத ஜாதகத்தை இணைப்பதே நல்லது. முப்பத்தாறாவது பாயிண்ட், சனி பிளஸ் சந்திரன் இணைந்த ஜாதகத்துக்கு கோச்சாரத்தில் சனி சந்திரன் இணைந்த நாளில் முகூர்த்தம் கண்டிப்பாக வைக்கக்கூடாது. முப்பத்தேழாவது பாயிண்ட், பெண் ஜாதகத்தில் செவ்வாய் வக்கரம் அடைந்திருந்தால் கண்டிப்பாக ஆண் ஜாதகத்தில் சுக்கிரன் வக்கரம் அடைந்திருக்க கூடாது. முப்பத்தெட்டாவது பாயிண்ட், ஆண் ஜாதகத்தில் சுக்கிரனுக்கு நாலு எட்டு பன்னெண்டில் பாவக்கோள்கள் இருக்கக்கூடாது. அதே போல் பெண் ஜாதகத்தில் செவ்வாய்க்கு நாலு எட்டு பன்னெண்டில் பாவக்கோள்கள் இருக்கக்கூடாது. முப்பத்தொன்பதாவது பாயிண்ட், இருவர் ஜாதகத்திலும் சுக்கிரன் மற்றும் செவ்வாய் நின்ற ராசி அதிபதிகள் நீச்சம் அடையக்கூடாது மற்றும் அஸ்தங்கமும் அடையக்கூடாது. நாற்பதாவது பாயிண்ட், இருவர் ஜாதகத்திலும் சூரியன் ப்ளஸ் செவ்வாய் சேர்க்கை இருந்தால் சேர்க்கக்கூடாது. நாற்பத்தொன்னாவது பாயிண்ட், இருவர் ஜாதகத்திலும் குரு ப்ளஸ் செவ்வாய் சேர்க்கை இருந்தால் சேர்க்கக்கூடாது. நாற்பத்தி ரெண்டாவது பாயிண்ட், இருவர் ஜாதகத்திலும் இரண்டாம் அதிபதி மற்றும் ஏழாம் அதிபதிகள் ஜாதகத்தில் ஆறு எட்டாக வரக்கூடாது. நாற்பத்தி மூணாவது பாயிண்ட், சூரியனை விட்டு சுக்கிரன் நாற்பத்தி மூணு டிகிரிக்கு மேல் இருக்கக்கூடாது. நாற்பத்தி நாலாவது பாயிண்ட், ஆண் ஜாதகத்தில் குருவுக்கு ரெண்டு ஏழு பதினொன்று அதிபதிகள் குருவுக்கு பன்னிரெண்டில் இருக்கக்கூடாது. அதே போல் பெண் ஜாதகத்தில் சுக்கிரனுக்கு ரெண்டு ஏழு பதினொன்றாம் அதிபதிகள் சுக்கிரனுக்கு பன்னெண்டில் இருக்கக்கூடாது. இந்த நாற்பத்தி நாலு பாயிண்டையும் பார்த்து, அதில் ஏதோ ஒரு சிலது இதாக இருந்தால் கொஞ்சம் பரவாயில்ல, ஆனால் மேக்சிமம் வந்து இதில் வந்து நிறைய நல்லா இருக்கணும். அப்படி இருந்தால் தான் அவங்களோட திருமண வாழ்க்கை நல்லா இருக்குங்க. அதை வந்து பார்த்துக்க வேண்டியது. ஒரு சிலது ஒன்று ரெண்டு மூணு இதெல்லாம் வந்து இதாக இருந்ததுன்னா அது பரவாயில்ல, அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போகலாம். ஆனால் இதில் வந்து நிறைய வந்து த இதாக இருந்ததுன்னா ஆறு எட்டு பன்னெண்டு இந்த மாதிரி எல்லாம் இருந்ததுன்னா, நாலு எட்டு பன்னெண்டு இந்த மாதிரி எல்லாம் இருந்தாலே கண்டிப்பாக சேர்க்கக்கூடாதுங்க. இது வந்து திருமண பொருத்தத்தை பார்க்கும்போது நீங்கள் வந்து அந்த பத்து பொருத்தத்தை அந்த புஸ்தகத்தை வச்சு பார்க்குறத விட இது நீங்கள் பாத் அதை பார்த்துக்கங்க, பார்க்க வேண்டாம்னு சொ சொல்லலை. முக்கியமான லக்கண பொருத்தம், ரச்சு பொருத்தம், யோனி பொருத்தம் இந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் பார்க்குறீங்க இல்லையா? அந்த மாதிரி ஒரு நாலு பொருத்தம் அஞ்சு பொருத்தம் நல்லா இருந்தால் அந்த பொருத்தம் நாற்பத்தி நாலு பொருத்தம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத டெஃபினட்டாக நீங்கள் பார்க்கணும். பார்த்து இது பண்ணிங்கன்னா அவங்க மேரேஜ் லைஃபு நல்லா இருக்கும். இது உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அழுத்தி உங்கள் கமெண்ட்டை கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. என்னுடைய யூடியூப் சேனல் Siva Jothidam ஆறு மூணு அஞ்சு ஒன்று, இதை உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினருக்கும் ஷேர் செய்ய வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். காரணம் என்னென்னா, எல்லாருக்கும் இந்த மேரேஜில் பெரிய பிரச்சனை இந்த பொருத்தத்தில் பார்க்க இதுலையே அதில் வந்து இந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் அவங்களே வந்து பார்த்துக்கலாம். ரெண்டு ஜாதகத்தை வச்சுட்டு செவ்வாய் ஆறு எட்டு பன்னெண்டில் இருக்கா, செவ்வாயும் சுக்கிரனும் ஆணுக்கும் பெண்ணுக்கும் இந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் வந்து ஈஸியாக அவங்களே பார்த்துக்கலாம். தொட்டதுக்கெல்லாம் ஜ வந்து ஜோதிடரை போய் பார்க்கறத விட இதை அவங்களே பார்த்துக்கலாம், அதுக்கு உபயோகமாக இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கும் வந்து பொருத்தம் பார்க்கும்போது இந்த நாற்பத்தி நாலு பாயிண்ட்டை ஞாபகம் வச்சுக்கோங்க, வச்சு பாருங்கள். நிச்சயமாக வந்து அவங்களோட திருமண வாழ்க்கை நல்லா இருக்கும். சரி நேயர்களே, உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பர் astrologer doctor T V Balasubramanian. நன்றி நேயர்களே, மீண்டும் சந்திப்போம்.